உங்கள் சத்யாவில் எங்கும் கிடைக்காத விலையில் iPhone13 இப்போது வெறும் ரூபாய் 47,990 மட்டுமே. இச்சலுகை மார்ச் 22, 23, 24 மட்டுமே. உங்கள் சத்யா.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இன்று மார்ச் 22ஆம் தேதி மூன்று முக்கியமான நிகழ்வுகள் தமிழ்நாட்டிலே நடந்திருக்கின்றன. ஒன்று, சட்டமன்ற உறுப்பினராக மீண்டும் பதவி பெற்ற முன்னாள் அமைச்சர் பொன்முடி இன்று மீண்டும் அமைச்சராகியிருக்கிறார். இரண்டாவது, திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின் தனது தேர்தல் பிரச்சார கூட்டத்தை திருச்சி, பெரம்பலூர் இந்த ரெண்டு தொகுதிகளுக்குமான அந்த ஒரு பப்ளிக் மீட்டிங் அதுலேருந்து இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கிறார். மூன்றாவது, பாட்டாளி மக்கள் கட்சியின் தருமபுரி வேட்பாளர் மாற்றப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட வேட்பாளருக்கு பதிலாக பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் டாக்டர் அன்புமணியின் மனைவி திருமதி சௌமியா அன்புமணி அவர்கள் இன்று வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இந்த மூன்று முக்கியத்துவங்கள் பற்றி தான் இன்றைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நேற்று மார்ச் 21ஆம் தேதி தமிழ்நாடு ஆளுநர் ஆர்.என்.ரவி அவர்களுக்கு உச்சநீதிமன்றம் மிக கடுமையான கண்டனங்களை அடுத்தடுத்து வெளியிட்டது. அதாவது, ஏற்கனவே தமிழ்நாடு அரசு சட்டமன்றத்திலே நிறைவேற்றி அனுப்பியிருக்கிற மசோதாக்களை எந்த விதமான காரணமும் இல்லாமல் நிலுவையில் வைத்திருப்பதாக தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்துக்கு சென்ற வழக்கு தொடுத்த போது அப்போதும் இதே போல கண்டனம் தெரிவித்தார்கள் உச்சநீதிமன்ற நீதிபதிகள். அதற்கு பிறகு சிலவற்றை நாங்கள் இப்படி ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்று அது ஒரு பட்டியல் போட்டு ஆளுநர் உச்சநீதிமன்றத்துக்கு அனுப்பினார். இப்போது திரு பொன்முடி அவர்கள் மீதான சென்னை உயர்நீதிமன்றம் அவருக்கு விதித்த அந்த சொத்து குவிப்பு வழக்கிலே விதித்த தண்டனை என்ற தீர்ப்பையும், அவர் குற்றவாளி என்ற தீர்ப்பையும், அவருக்கு விதிக்கப்பட்ட தண்டனையையும் உச்சநீதிமன்றம் சமீபத்தில் ஸ்டே கொடுத்தது. இதனால் மீண்டும் ஆட்டோமேட்டிக்காக அவர் திருக்கோவலூர் சட்டமன்ற உறுப்பினராக மீண்டும் அந்த நிலையில் தொடர்கிறார் என்பது சட்டப்பேரவை செயலகம் மூலமாக அறிவிக்கப்பட்டது. அதை அடுத்து அடுத்த நடைமுறையாக அவர் ஏற்கனவே அமைச்சர் பதவி வகித்து வந்தார். மீண்டும் அவரை அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்கும்படி தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு சம்பிரதாய கடிதத்தை ஆளுநருக்கு அனுப்புகிறார். அதை ஆளுநர் நிராகரித்து இவர் மேல இடைக்கால தடை தான் கொடுத்திருக்காங்க, பொன்முடி குற்றமற்றவர் என்று உச்சநீதிமன்றம் இன்னும் இறுதியாக சொல்லவில்லை, அதனால் இப்போதைக்கு நான் அவருக்கு அமைச்சர் பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியாது என்று ஆளுநர் மறுத்தார். இதை எதிர்த்து உடனடியாக தமிழ்நாடு அரசு சார்பில் உச்சநீதிமன்றம் சென்ற போதுதான் நேற்று தமிழ்நாடு ஆளுநர் ரவியை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான அமர்வு கடுமையான கேள்விகளை தொடுத்து கண்டனம் தெரிவித்தது. உச்சநீதிமன்றத்திலே மத்திய அரசு சார்பிலே ஆஜரான அட்டர்னி ஜெனரல் வெங்கட்ரமணி கூட, நாங்கள் வந்து தமிழ்நாடு ஆளுநர் செய்கிற அனைத்தையும் நாங்கள் நியாயப்படுத்த வரல என்று சொல்லும் அளவுக்கு நேற்று அங்கே கடுமையான கண்டனங்களை உச்சநீதிமன்றம் தெரிவித்தது. இதன் அடிப்படையில், அதாவது நீங்கள் வந்து ஒரு சம்பிரதாய தலைவர் தான், முதல்வர் யாரை பரிந்துரை செய்கிறாரோ அவரை நீங்கள் அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்க வேண்டும். இன்று இரவு வரைக்கும் தான் உங்களுக்கு கெடு. நாளை காலை இந்த வழக்கு விசாரணை மீண்டும் இங்கே அடுத்ததாக வரும்போது அப்படி நீங்கள் எதுவும் செய்யவில்லை என்றால் மிக கடுமையான நடவடிக்கை எடுப்போம் என்று உச்சநீதிமன்றம் வெளிப்படையாக சட்ட ரீதியாக மிக கடுமையாக எச்சரித்தது. இதையடுத்து என்ன செஞ்சிருக்காரு நேற்று ஆளுநர்? நேற்று ஸ்ரீஹரிகோட்டா பயணம் மேற்கொள்ள திட்டமிட்டிருந்த ஆளுநர் தனது பயணத்தை ரத்து செய்துவிட்டு ஆளுநர் மாளிகையிலே சட்ட ஆலோசகர்களை வரவழைத்து ஆலோசனை நடத்தினார். சட்ட ஆலோசகர் மட்டுமல்ல, ஏற்கனவே நாம் மின்னம்பலம் டிஜிட்டல் திணையிலே ஆளுநருக்கு 4 ஆலோசகர்கள் இருக்கிறார்கள் என்று ஒரு தகவலை வெளியிட்டிருந்தோம். பீகாரை சேர்ந்த ஒருவர், மீதி மூவரும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள். அவர்கள் ரா இது போன்ற உளவுத்துறை போன்ற அமைப்புகளிலே ஏற்கனவே பணியாற்றிய அனுபவம் கொண்டவர்கள். மார்ச் 21ஆம் தேதி காலையில் இந்த உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவிக்கிறது. உடனடியாக அன்று பிற்பகல் ஆளுநர் இது பற்றி ஆலோசனை லீகல் ஒப்பீனியன் கேட்கும்போது ஆளுநருக்காக பிரத்யேகமாக அவர் வைத்திருக்கும் 4 ஆலோசகர்களும் இன்றைக்கு வேண்டாம், அதாவது மார்ச் 21ஆம் தேதியே வேண்டாம், நாளைக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பதற்கு ஒப்புதல் கொடுத்து அந்த கடிதத்தை நாளைக்கு அனுப்புங்க, இன்றைக்கே நீங்கள் அனுப்பிட்டீங்கன்னா அது உச்சநீதிமன்றத்தோட கண்டனத்துக்கு நாம் உடனடியாக செயல்பட்டோம், நம்மளோட பலவீனத்தை நாமே ஒப்புக்கொண்ட மாதிரி ஆகிவிடும், அதனால நாளைக்கு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு அந்த ஆலோசகர்கள் அவர் ஆளுநருக்கு ஒரு ஆலோசனையை கொடுத்துள்ளார்கள். அது திமுகவுக்கு மிகப்பெரிய சாதகமாக அமைந்துவிட்டது எப்படின்னு அடுத்து வருவோம். இதனால முதலில் ஆளுநர் என்ன முடிவெடுத்திருந்தார் என்றால், நேற்றே மீண்டும் பொன்முடிக்கு அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைத்து விடலாம், அதற்கான கடிதத்தை தமிழ்நாடு அரசுக்கு அனுப்பி வைத்து விடலாம் என்று ஆளுநர் ஒரு முடிவெடுத்திருந்தார். ஆனால் இந்த 4 ஆலோசகர்களும் இன்னைக்கு எடுக்காதீங்க, அதை ஆற போட்டு நாளைக்கு போடுங்க என்று அவருக்கு ஒரு ஆலோசனை கொடுத்திருக்கிறார்கள். இதை அடுத்து தான் இன்று மார்ச் 22ஆம் தேதி காலை தான் ஆளுநர் தரப்பிலிருந்து, ஆளுநர் மாளிகையிலிருந்து முதலமைச்சருக்கு அந்த கடிதம், அதை உங்களுடைய அந்த பரிந்துரை ஆளுநரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இன்று பிற்பகல் 3:30 மணிக்கு திரு பொன்முடி அவர்களுக்கு அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்கலாம் என்று அந்த கடிதத்தை அனுப்புகிறார். இது எப்படி திமுகவுக்கு சாதகமாக அமைந்தது என்றால், இன்று காலை பல்வேறு சாதி கட்சி, பல்வேறு சமுதாய அந்த அமைப்புகள் எல்லாம் அறிவாலயத்தில் முதலமைச்சரை சந்தித்து தேர்தலுக்கு தங்களுடைய ஆதரவை வரிசையாக தெரிவித்தார்கள். அந்த சந்திப்புகளை முடித்துக்கொண்டு வீட்டுக்கு சென்றுவிட்டு உடனடியாக விமான நிலையம் சென்று அங்கிருந்து திருச்சி புறப்பட்டு செல்வது, இதுதான் முதலமைச்சருடைய திட்டம், இன்றைய பயண திட்டம். ஆனால் ஆளுநர் இன்று காலை அந்த கடிதம் அனுப்பியதை அடுத்து 3:30க்கு ஆளுநர் மாளிகையிலே எளிமையாக மீண்டும் பதவியேற்பு விழா என்று அந்த கடிதம் வந்ததும் உடனடியாக அமைச்சர் ஆக இருந்த பொன்முடி முதலமைச்சர் வீட்டுக்கு செல்கிறார். தன்னுடைய காரிலேயே அமைச்சர் சேகர்பாபு, அமைச்சர் மாசு இவர்களோடு திரு பொன்முடி அவர்களையும் ஏற்றிக்கொண்டு ஒரே காரில் ஆளுநர் மாளிகைக்கு சென்றார் முதலமைச்சர். அங்கே 3:30 மணிக்கு எளிமையாக இந்த பதவி பிரமாண நிகழ்ச்சி நடைபெறுகிறது. ஆளுநருக்கு ஒரு பொக்கேவை முதலமைச்சர் கொடுக்க முயலும்போது அதை ஆளுநர் நீங்கள் இவர்கிட்டயே கொடுங்க என்று சொல்லி அது அமைச்சராக பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்ட பொன்முடிக்கு அந்த பொக்கேவை கொடுக்குமாறு ஆளுநர் கேட்டுக்கொள்ள முதலமைச்சர் ஸ்டாலின் அந்த பொக்கேயை அமைச்சருக்கே கொடுக்கிறார். இதெல்லாம் முடிந்த பிறகு ஆளுநரிடம் கைகுலுக்கி விடைபெற்ற முதலமைச்சர், இன்று தான் நான் கேம்பெயின் ஆரம்பிக்க போகிறோம், திமுகவோட கேம்பெயினை தேர்தல் பிரச்சாரத்தை இன்று தான் ஆரம்பிக்க போகிறேன், திருச்சி கிளம்பிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் இன்று காலை உங்கள் கடிதம் வந்ததுனால அதுக்கான சின்ன ஒரு அவகாசம் எடுத்துக்கொண்டு இங்கே வந்திருக்கேன் என்று சொல்ல ஆல் the best என்று ஆளுநர் அதுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறார். எதற்கு? திமுகவுடைய தேர்தல் பிரச்சாரத்துக்கு. இதுதான் ஆளுநர் மாளிகையிலே இன்று நடந்த விஷயம். நேற்று உச்சநீதிமன்றம் அவ்வளவு கண்டனம் தெரிவித்த பிறகு உடனடியாக நேற்று மாலையே திரு பொன்முடிக்கு ஆளுநர் பதவி பிரமாணம் செய்து வைத்திருந்தால் முதலமைச்சர் நேற்று வந்திருப்பார். நேற்று வந்திருந்து உடனடியாக பதவி பிரமாணம் செய்து வைத்ததோடு அந்த நிகழ்ச்சி முடிஞ்சிருக்கும். முதலமைச்சர் இன்றுதான் புறப்பட்டு தேர்தல் பிரச்சாரத்துக்கு சென்றிருப்பார். ஆனால் முதலமைச்சர் தேர்தல் பிரச்சாரத்துக்கு செல்வதற்கு முன்னர் அவர் கலந்து கொண்ட முக்கியமான ஒரு நிகழ்ச்சியாக இந்த பொன்முடி பதவியேற்பு நிகழ்ச்சி அரங்கேறியிருக்கிறது. மார்ச் 20ஆம் தேதி வேட்பாளர் பட்டியலையும் தேர்தல் அறிக்கையையும் வெளியிட்ட பிறகு பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், ஆளுநர் இப்படியே இருந்தால் போதும், எங்களுக்கு அவரே தேர்தல் பிரச்சாரம் செய்வார் என்று குறிப்பிட்டிருந்தார். அதை மெய்ப்பிக்கும் வகையில் ஆளுநர் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் ஆரம்பிப்பதற்கு ஓரிரு மணி நேரங்கள் முன்பாக திரு பொன்முடியை அழைத்து அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்து, அதாவது ஆளுநர் மாளிகையிலிருந்து நேராக விமான நிலையம் சென்று முதலமைச்சர் திருச்சி புறப்பட்டு சென்று விட்டார். ஆக திமுகவின் தேர்தல் பிரச்சாரத்தை ஆளுநர் வாழ்த்து பொன்முடிக்கு இந்த பதவி பிரமாணம் செய்து வைத்ததன் மூலம் வாழ்த்து தெரிவித்து, ஏற்கனவே முதலமைச்சர் ஸ்டாலின் சொன்னதைப் போல ஆளுநர் எதை செய்தாலும் திமுகவுக்கான தேர்தல் பிரச்சாரமாகவே அது இருக்கும் என்று சொன்னார் அல்லவா, அதை இன்று ஆளுநர் மீண்டும் நிரூபித்திருக்கிறார் என்று சொல்கிறார்கள் திமுக தரப்பில். ஆளுநர் மாளிகையில் என்ன விவாதம் நடக்குதுன்னா, இதுக்கு பேசாமல் நேத்தியே நீங்கள் பண்ணி வச்சிருந்துருக்கலாம், இந்த 4 பேரோட ஆலோசனையை கேட்டு இதை இன்றைக்கு மாற்றி வைத்து இப்போது திராவிட முன்னேற்ற கழகம் அதை தங்களுக்கு அரசியல் ஆதாயமாக அதிகப்படியான ஒரு அரசியல் ஆதாயமாக ஆக்கி கொண்டு விட்டார்கள் என்று ஆளுநர் மாளிகையிலேயே இரண்டு விதமான விவாதங்கள் இதை ஒட்டி ஏற்பட்டிருக்கின்றன. இன்று ஆளுநர் மாளிகையில் நடந்த இந்த விஷயங்களை எல்லாம் இன்று திமுக தலைவர் முதலமைச்சருமான ஸ்டாலின் அவர்கள் இந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்திலேயே இன்று சொல்லியிருக்கிறார். அதாவது ராஜ்பவனில் ஆரம்பித்த இந்த தேர்தல் பிரச்சாரம் டெல்லியில் இருக்கக்கூடிய குடியரசுத் தலைவர் மாளிகையில் நிறைவு பெறும் என்று சொல்லியிருக்கிறார். அதாவது இந்தியா கூட்டணி வெற்றி பெறும், அந்த வெற்றி பெற்று அந்த இங்கே எப்படி ஆளுநர் மாளிகை அழைப்பு விடுக்கிறதோ அதே போல் அங்கே ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு புதிய ஆட்சி அமைப்பதற்கு குடியரசுத் தலைவர் அலுவலகம் தானே அழைப்பு விடுக்க வேண்டும். அந்த அடிப்படையில் ராஜ்பவனில் தொடங்கிய இந்த பிரச்சார பயணம் குடியரசுத் தலைவர் மாளிகையில் நிறைவடையும் என்று ஸ்டாலின் இன்று தனது பிரச்சார கூட்டத்தின் பேச்சிலும் இதை அழுத்தமாக குறிப்பிட்டிருக்கிறார். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சியின் தர்மபுரி வேட்பாளர் அரசாங்கம் இன்று மாற்றப்பட்டு அவருக்கு பதிலாக அக்கட்சியின் தலைவரான டாக்டர் அன்புமணியின் மனைவி சௌமியா அன்புமணி அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அதாவது தர்மபுரியோட அந்த தொகுதியோட தட்பவெப்பம் என்னவென்றால், ஏற்கனவே 2014 இதே போல தேசிய ஜனநாயக கூட்டணி மூன்றாவது அணியாக திமுக அதிமுக இல்லாமல் மூன்றாவது அணியாக தேர்தலை எதிர்கொண்ட போது தர்மபுரியிலும் கன்னியாகுமரி இந்த ரெண்டு இடங்களில்தான் தேசிய ஜனநாயக கூட்டணி அப்போது வெற்றி பெற்றது. தர்மபுரியில் டாக்டர் அன்புமணி வெற்றி பெற்றார். அங்கே கன்னியாகுமரியில் முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் அவர் வெற்றி பெற்றார். இந்த நிலையில் இப்போது பாட்டாளி மக்கள் கட்சி அறிவித்த அந்த வேட்பாளர் பட்டியலில் ஸ்டார் வேட்பாளர்கள் என்று பெரிதாக யாரும் இல்லை. முன்னாள் எம்எல்ஏ கணேஷ்குமார் ஒரு வேட்பாளர், வழக்கறிஞர் கே பாலு ஒரு வேட்பாளர். இவர்களைப் போல ஊடகம் அறிந்தவர்கள் ஒரு சிலர் தான் இருந்தார்கள். அதாவது முகம் அறிந்தவர்கள். மற்றவர்கள் எல்லாம் அந்த மாவட்டங்களை தாண்டி என்றில்லை, அந்த மாவட்டத்துக்குள்ளாவது அறிமுகம் உண்டா என்றால் அது கூட கொஞ்சம் விவாதத்துக்குரிய விஷயமாகத்தான் இருந்தது. இந்த நிலையில்தான் பாரதிய ஜனதா கட்சியோட தலைமையில் இருந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு என்ன உத்தரவு வந்திருக்குன்னா, இப்போ வந்து நாம் வந்து மூன்றாவது அணியாக நிற்கிறோம், வெற்றி வாய்ப்பு இருக்குது, வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு நம்ம வெளியில் தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணுறோம். ஆனால் நம்மை நாமே ஒரு சுய விமர்சனம் செய்து பார்த்தால் திமுக அணி, அதிமுக அணி, இதற்கு அடுத்ததாக நம்மளுடைய பாஜக தலைமையிலான இந்த அணி, இந்த அணிக்கு வாக்கு எண்ணிக்கை அதிகரிப்பதற்கு என்னென்னவெல்லாம் நாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் நாம் செய்ய வேண்டும். அது எப்படின்னா வேட்பாளர் தேர்வு அதில் ரொம்ப முக்கியம். அதனால் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியில் மாநில தலைவர் அண்ணாமலை வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிறார். ஆளுநராக இருந்த டாக்டர் தமிழிசை அவர்களை ஆளுநர் பதவி ராஜினாமா செய்துவிட்டு வேட்பாளராக இருக்கிறார். மத்திய இணையமைச்சர் முருகன் வேட்பாளராக இருக்கிறார். அதே போல இந்த கூட்டணியில் இருக்கிற மற்ற கட்சிகளின் தலைவர்கள் IJK நிறுவனர் டாக்டர் பாரிவேந்தர் அவர் இருக்கிறார். புதிய நீதி கட்சி தலைவர் AC Shanmugam அவர் தேர்தலிலே போட்டியிடுகிறார். ஜான் பாண்டியன் அவரும் இருக்கிறார். இன்னொரு முக்கியமான விஷயம், ஓபிஎஸ் ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் நிற்கிறார். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய தலைமையாக இருக்கக்கூடிய டிடிவி தினகரன் தேனியிலே நிற்கிறார். இப்படி அனைத்து கட்சிகளுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுடைய தலைவர்களும் நிற்கும் போது பாட்டாளி மக்கள் கட்சியிலும் அந்த இலக்கணம் காக்கப்பட வேண்டும். அதனால பாட்டாளி மக்கள் கட்சி தலைமையாக இருக்கக்கூடிய நீங்கள் டாக்டர் அன்புமணி நிற்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி வற்புறுத்தி இருக்கிறது. ஆனால் ஏற்கனவே தான் ராஜ்யசபா எம்பியாக இருப்பதால் மீண்டும் அங்கே எம்பியாக இருந்து கொண்டே மக்களவைத் தேர்தலில் போட்டியிட வேண்டுமா என்று யோசித்த டாக்டர் அன்புமணி தனக்கு பதிலாக தனது மனைவி சௌமியாவை இங்கே வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறார். இதை தருமபுரி தொகுதி பாட்டாளி மக்கள் கட்சியினர் வரவேற்கிறார்கள். ஏன்னா டாக்டர் அன்புமணி கூட அவளை இறங்கி சரியாக பேச மாட்டார். ஆனால் அவருடைய மனைவியார் அவர் சௌமியா அன்புமணி அவர்கள் எல்லாருடையும் மிக பணிவாக கனிவாக பேசக்கூடிய இயல்புள்ளவர். அதனால் அவரை வேட்பாளராக நிறுத்தியிருப்பதன் மூலம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு வெற்றி வாய்ப்பு தர்மபுரியிலே கூடியிருக்கிறது என்ற அடிப்படையில் பாமக நிர்வாகிகளும் மகிழ்ச்சியில் இருக்கிறார்கள். அதே போல பாஜகவோட அஜெண்டாவும் ஒரு வகையில் நிறைவாயிடுது. என்னென்னா, எப்படியெல்லாம் நாம் வாக்கு எண்ணிக்கை அதிகரிக்க வேண்டுமோ அந்த வகையிலெல்லாம் அதிகரிக்க வேண்டும். அதனுடைய முதல் கட்டமாக வேட்பாளர்கள் ஸ்டார் வேட்பாளர்களாக இருக்க வேண்டும். அந்த வகையில் அன்புமணியின் மனைவி சௌமியா அன்புமணி நிற்கும்போது ஊடக கவனமும் பெறும், மக்கள் கவனமும் அங்கே அதிகமாக இருக்கும். அதனால் இது ஒரு வகையில் ஒரு அட்வான்டேஜாக இருக்கும் என்ற கணக்கின்படி பாரதிய ஜனதா கட்சியின் வற்புறுத்தலின் பேரில், அழுத்தத்தின் பேரில் தான் இன்று வேட்பாளர் பட்டியல் முதலில் அறிவித்து அதன் பிறகு அது மாற்றப்பட்டிருக்கிறது என்கிறார்கள் பாட்டாளி மக்கள் கட்சி வட்டாரத்தில். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.